அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் Valappady அருகில் உள்ள முத்தம்பட்டியில் இருக்கிற கறவை பசுக்கள் தோட்டத்திலிருந்து jersey ரக மாடுகளை இன்றைக்கி விற்பனைக்கு எடுத்திருக்கோங்க. மாடுகளுடைய வயதை பொறுத்தவரை ஆறு பல் மற்றும் கடப்பல்லை வயதுடைய இரண்டாம் ஈத்து மற்றும் மூன்றாம் ஈத்து மாடுகள் விற்பனைக்கு தயாராக இருக்குதுங்க. கறவை திறனை பொறுத்தவரையில் பதினைந்து லிட்டர் முதற்கொண்டு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரலும் கறக்கக்கூடிய jersey ரக மாடுகள் விற்பனைக்கு எடுத்திருக்கோம். மாடு பொறுத்தவரை நல்லா தோற்று பொலிவில் இரத்த செவலை மற்றும் செவலை வெள்ளை பேட்சில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலேருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முத்தம்பட்டிங்க. முத்தம்பட்டி ஹைவேஸ்லேருந்துட்டு வெறும் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்கு. பதிவை எது வரையும் பாருங்கள். பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடு ஒரு jersey ரகத்தில் செவல வெள்ளை பேட்சில் ஒரு அருமையான மாடுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல முகலட்சணத்தில் சுழிதவறு எதுவும் இல்லாமல் அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. மாட்டினுடைய வயதை பொறுத்தவரை கடை முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு தயாராக இருக்குதுங்க. வெறும் ஒரு வாரம் மட்டுமே கன்றுன்றதுக்கான டைம் இருக்குதுங்க. கறவை திறனை பொறுத்தவரையில் போன ஈத்துக்கு பதினேழு லிட்டர் வரலும் கறந்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு ஒரு சில லிட்டர் கூடுதலாகவே எதிர்பார்க்கலாம். ஐம்பது சதவீதம் மடி மட்டும்தாங்க விட்டுருக்கு. இன்னும் ஃபுல்லாக மடி வச்சதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. தோட்டத்து தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் என்னுடைய மடி மற்றும் காம்பு அமைப்பு இருக்குதுங்க. இல்லை பட்டன் டைப் காம்பு, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குதுங்க. கை கறவைக்கு மற்றும் மிஷின் கறவைக்கு இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் என்னுடைய அமைப்பு அமைஞ்சிருக்குங்க. தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மாடு நல்ல லட்சணமான மாடுங்க. கிடிக்கொம்பு ஸ்டைலு, எந்த விதமான சுழி தவறும் கிடையாது. தோல் நல்ல நைஸ் தோலுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் ஏற்றக்கூடிய வகையில் செவலை மற்றும் வெள்ளை கலர் கலந்த பேட்சில் அமைஞ்சிருக்குதுங்க. தமிழ்நாட்டில் எந்த விதமான தட்பவெப்ப நிலைக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் நம்ம இந்த மாடுகளை தேர்ந்தெடுத்திருக்கோம். இது போன்ற மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். வாரந்தோறும் பதினஞ்சு முதல் இருபது தரமான மாடுகள் நம்ம தேர்ந்தெடுத்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோங்க. நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் Valappady பக்கத்தில் முத்தம்பட்டிங்க. முத்தம்பட்டி ஹைவேஸில் இருந்துட்டு வெறும் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. வாரந்தோறும் பதினஞ்சு முதல் இருபது தரமான மாடுகள் நம்மகிட்ட இருக்குங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. பார்க்கக்கூடிய இந்த மாடு ஒரு jersey ரகங்க. தோல் மெலிவில் மயிலம் மற்றும் செவல நிறம் கலந்த மாடுங்க. வெள்ளை நிறம் அதிக அளவில் தோன்றுறது. ஒரு செவல வெள்ளை கலர் பேட்ச் மாடுன்னே சொல்லலாங்க. jersey டைப்பில் அதிக கறவை திறன் எடுத்து தரக்கூடிய மாடுகளில் எதுவும் ஒன்றுட்டு கடை முளைப்பு பல்லு போட்டிருக்குங்க. மாடு இரண்டாம் ஈத்துக்கு தயாராக இருக்குது. வெறும் ஒரு வாரம் மட்டுமே டைம் இருக்குங்க கன்றுன்றதுக்கு. போன ஈத்துக்கு பதினேழு பதினெட்டு லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு பதினெட்டு லிட்டர் தாராளமாக எடுத்து தரக்கூடிய மாடுங்க. மாட்டை பொறுத்தவரையில் சுழி சுத்தங்க, எந்த விதமான தவறான சுழி எதுவும் கிடையாது. நல்லா நைஸ் தோலுங்க. தோல் மெழுவில் நல்ல ஒரு சாதுவான குணம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடி அமைப்பை பாருங்கள். வெறும் ஐம்பது சதவீதம் மடி தான் விட்டுருக்குங்க. ஃபுல்லாக மடி இறங்குனதுக்கப்புறம் கண்ணு போடுங்க. காம்பு நல்லா பட்டன் டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா சீரான இடைவெளியில் மெஷின் கறவை மற்றும் கை கறவைக்கு இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் தான் அந்த மாடோட மடி அமைப்பு அமைஞ்சிருக்குதுங்க.
மாட்டை பொறுத்தவரையிலும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். சாதுவாக எல்லாத்துக்கும் பழகக்கூடிய ஒரு மாடுங்க. தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த மாடுகள் தான் நம்ம பெரும்பாலும் எடுக்கிறோம். அதே போல் இது தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் கிடையாது. அருமையான மாடு. இது போன்ற மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி வசதியோடு பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளுக்கும் நம்ம பெரும்பாலும் மாடுகளை விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாரந்தோறும் இது போன்ற தரமான மாடுகள் பதினஞ்சு முதல் இருபது மாடுகள் நம்மக்கிட்ட இருக்குங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே இருக்க நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தமட்டிங்க. பார்த்துட்டு இருக்க மாடு ஒரு jersey ரகத்தை சார்ந்ததுங்க. ரத்த செவலை வெள்ளையில கன்று என்ற மாடுங்க. இன்று அதிகாலை தான் காலை கன்று இருக்குங்க. நல்ல கிளிக்கொம்பு லட்சணத்தில் அழகான மாடுங்க. பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் பிடிச்சக்கூடிய ஒரு வகையில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ஆறே பல்லு ஆகுதுங்க வயது. ஆறு பல்லுல இப்போ ஈன்று இருக்கிறதா இரண்டாவது இதுங்க. பதினஞ்சுக்கும் மேலே தான் லிட்டர் கறவை நம்ம இந்த மாட்டுல இருந்து எதிர்பார்க்கலாங்க. மாட்டை பொறுத்தவரையில் மேய்ச்சல் முறையில் இருந்த மாடுங்க. சிறுவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல தோல் மெலுவில் காம்பு வரிசையில் நல்ல மடி அமைப்பில் அருமையான மாடுங்க. கறக்கிறதுக்கு ஒரு சில நிமிடங்களே கறந்து முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு பஞ்சு போன்ற ஒரு காம்பு அமைப்பு உடையதுங்க. கை கறவைக்கு மற்றும் மிஷின் கறவைக்கு இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் என்னுடைய காம்பு அமைப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மாடு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க தொ நம்பருக்கு தொடர்பு கொண்டுட்டு விலை மற்றும் மற்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம மாடுகளை டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மாட்டு பொறுத்தவரையில் எந்த விதமான சுழி தவறும் கிடையாதுங்க. மேய்ச்சலுக்கு தவிடு தீனிக்கு அருமையான மாடுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் உள்ள தோல் அமைப்பு இருக்குதுங்க. ரத்த சவல கலர்ன்றதால ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப்க்கு எந்த விதமான குறைபாடும் வராதுங்க. பாலுடைய விலையை நல்லா கூட்டி கொடுக்கக்கூடிய வகையில் இதுவும் ஒரு மாடு. jersey யில் அதிக கறவைத்திறன் எடுத்து தரக்கூடிய இளம் வயது மாடுகளில் இது ஒரு மாடுங்க. இந்த போன்ற மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாரந்தோறும் பதினஞ்சு முதல் இருபது தரமான மாடுகள் நம்ம தோட்டத்திலேருந்து நம்ம விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தமட்டி கிராமங்க. பார்த்துட்டு இருக்க மாடு jersey யில் ரத்த செவல கலரில் அமைஞ்சிருக்குதுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. கடை முளைப்பில் இரண்டாவது இதுக்கு மாடு தயாராக இருக்குதுங்க. மாட்டில் எந்த விதமான சுழிதவரும் கிடையாது. நல்ல தோல் மெலுவில் நைஸ் தோலில் அருமையான மாடுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் உள்ள தோற்றப்பொழிவு இருக்குதுங்க. மடி பாருங்க, நல்லா ஐம்பது சதவீதம் மடி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு வாரத்தும் பத்து நாட்களுக்குள்ளார கன்றுன்ற தன்மையில் இருக்குது. காம்பு நல்ல அழகான சீர்வரிசையில் அமைஞ்சிருக்குதுங்க. மெஷின் கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்கும் பொருந்தும். ரத்த செவல நேரத்தில் ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் கூட்டி தரக்கூடிய வகையில் என்னுடைய தோற்றம் அமைஞ்சிருக்குதுங்க. மாடு தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் நம்ம இந்த மாடு தேர்ந்தெடுக்கலாங்க. தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ jersey யில் அதிக கறவைத்திறன் வேணுன்றவங்களுக்கு இந்த மாடு நம்ம விரும்பி கொடுக்கலாங்க. மாட்டை பொறுத்தவரை தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த மாடுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாட்டுக்கு நம்ம அனைத்து விதமான கேரண்டியும் நம்ம சொல்லி தாங்க கொடுக்குறோம். மாடு காம்பில் எதுவும் ஃபால்ட்டுனாலும் நம்ம ரிட்டன் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு வேறு மாடு எடுத்துக்கலாங்க. அதே போல் குடமானத்தில் எதுவும் தவறு இருந்தாலும் நம்ம மாட்டுக்கு மாடு நம்ம மாற்றி கொடுத்துடலாங்க. அருமையான மாடு. ஏன்னா எல்லா விதமான கிள கேரண்டியும் நம்ம கொடுத்து இந்த மாடுகளை நம்ம யாருக்கு வேணாலும் விற்பனை பண்ணலாங்க. இது போன்ற மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலேருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் முத்தமட்டிங்க.
முத்தப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இருந்துட்டு வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. பார்த்துட்டு இருக்க மாடு jersey யில் ஒரு ரத்த செவலையில் கிளி கொம்பு ஸ்டைலில் மாடுங்க. நல்ல முக லட்சணங்க, லட்சுமி கடாட்சம் கொண்ட முக அமைப்பு, எந்த விதமான சுழிதவரும் கிடையாதுங்க. தோல் நைஸ் தோலில் ரத்த செவலை நிறத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மடிப்பகுதியில் மட்டும் நல்லா வெள்ளை நிறத்தில் நல்ல தோரணையான மாடுங்க. வெறும் கடை முளைப்பு பல்லில் இரண்டாவது ஈத்தில் ஒரு jersey ரகத்தில் அதிக கறவைத்திறன் வேணுன்றவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்குங்க. போன ஈத்துக்கு பதினேழு லிட்டர் வரலும் கறந்த மாடுங்க. பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் வரலும் தாராளமாக அந்த ஈத்துக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். வெறும் ஒரு வாரம் மட்டுமே டைம் இருக்குதுங்க கன்றுன்றதுக்கு. தோட்டத்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தவிடு தீனிக்கு அருமையாக இருக்கக்கூடிய ஒரு மாடு. அதே போல் நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்லா தோல் மெழுவில் அருமையான தோற்றம் கொண்ட மாடுங்க. பார்த்தவொடனே எல்லாத்துக்கும் பிடிச்சிக்கும். அருமையான ஸ்டைலான மாடுங்க. ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப்க்கு எந்த விதமான குறைபாடும் வராதுங்க. அதே போல் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் என்னுடைய தோற்றப்பொழிவு இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் எந்த பகுதிக்கு வேணாலும் இந்த மாடுகளை நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்கலாங்க. தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் jersey யில் நல்ல ஒரு ஜோரான மாடுங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு சீரான இடைவெளியில் இருக்குதுங்க. மிஷின் கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்குமே நம்ம பொருத்திக்கலாங்க. அந்த மாட்டை பொறுத்தவரையில் அருமையான மாடு. மாடு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டி கிராமங்க. முத்தம்பட்டி ஹைவேஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டமாக அமைஞ்சிருக்கு. பார்த்துட்டு இருக்க அந்த மாடு ஒரு jersey ரகத்தில் ஒரு பிறவி மோடி டைப்புங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடு, கடை முளைப்பு வயதுடைய மாடுங்க. நல்ல முகலட்சணம், எந்த விதமான சுழிதவரும் கிடையாது. மாடு இரண்டாம் ஈத்துக்கு தயாராக இருக்குதுங்க. வெறும் ஒரு வாரத்துக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. கறவை திறனை பொறுத்தவரை பதினாறு பதினேழு லிட்டர் தாராளமாக எடுத்து தரக்கூடிய ஒரு jersey ரக மாடுங்க. மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தோட்டத்து மேய்ச்சலேருந்து மாடுகளை நம்ம பெரும்பாலும் எடுக்கிறோம். நல்லா சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. சிறுவர்கள் பெரியவர்கள் குழந்தைகள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அதே போல் தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் கிடையாதுங்க. தோட்டத்து மேய்ச்சலில் இருந்ததுனால ஒரு சாதாரண தீனி நம்ம கொடுத்தோம்னாவே அருமையாக கறக்கக்கூடிய ஒரு வகையில் சார்ந்த மாடு. மாடை பொறுத்தவரையில் நிறைய மாதம் சினையாக இருக்குது. ஒரு வாரம் ஆனாலும் நல்லா மாடி விட்டதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. பிறவி மோடி டைப்பு, ரத்த செவல கலருங்க. ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் நல்லா கூட்டி கொடுக்கும். மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விலை மற்றும் மற்ற விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நேர்லேயோ அல்லது ஆன்லைன்லேயோ நீங்கள் புக் பண்ணி மாடுகளை எடுத்துக்கலாங்க. நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டி கிராமங்க. முத்தம்பட்டி ஹைவேஸில் இருந்துட்டு வெறும் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. வாரந்தோறும் இது போன்ற தரமான மாடுகள் பதினஞ்சு முதல் இருபது மாடுகள் நம்ம தோட்டத்திலேருந்து நம்ம விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி வசதியோடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது போன்ற மாடுகள் பிரிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பர் நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி நம்ம ஆன்லைன்லேயோ அல்லது நேர்லேயோ நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம்.
பார்த்துட்டு இருக்க மாடு ஒரு jersey யில் கிளி கொம்பு லட்சணத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நல்ல ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. கடை முளைப்பு பல்லில் மூன்றாவது ஈத்துக்கு மாடு நிறைய மாத சினையாக இருக்குதுங்க. ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குங்க கன்றுன்றதுக்கு. கறவைத்திறனை பொறுத்தவரையில் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் வரலும் தாராளமாக எடுத்து தரக்கூடிய மாடுங்க. தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த மாடு தான். நல்ல தோரணையில் எலும்பு கணத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு சீர்வரிசை இருக்குங்க. மெஷின் கறவைக்கோ அல்லது கை கறவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் என்னுடைய அமைப்பு இருக்குது. மாட்டில் எந்த விதமான சுழிதவரும் கிடையாதுங்க. அதே போல் நல்ல லட்சணமான மாடுங்க. வீட்டு தேவைக்கு மற்றும் பண்ணை தேவைக்கு இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் நம்ம மாடுகள் தேர்வு செஞ்சுருக்கோம். மாடு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டிங்க. முத்தம்பட்டி ஹைவேஸில் இருந்துட்டு வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவு தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. வாரந்தோறும் இது போல் பதினஞ்சு முதல் இருபது தரமான மாடுகள் நம்ம தோட்டத்திலேருந்து விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. மாடு தேவைப்படும் பட்சத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டுட்டு நேர்லேயோ அல்லது ஆன்லைன்லேயோ புக் பண்ணி தரமான மாடுகளை நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட அனைத்து விதமான மாடுகளுமே விற்பனைக்கு இருக்குங்க.